கோவையில் ஆகாஷ் எஜுகேஷனலில் படித்த மூன்று மாணவர்கள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று அசத்தியுள்ளனர் தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெடின் மாணவர்கள் இ எஸ் எல் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் கோயமுத்தூரை சேர்ந்த மூன்று மாணவர்கள் எழுநூத்தி பத்து மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர் இவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது இதில் விஜய் கிருத்திக் எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசை பட்டியலில் நூத்தி பனிரெண்டாவது இடமும் நிஷா சைஃபுல்லா எழுநூத்தி பத்து மதிப்பெண்களுடன் தரவரிசை பட்டியலில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாம் இடமும் ஜார்ஜ் எழுநூத்தி பத்து மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இடம் பெற்றுள்ளன இதேபோல் இங்கு பயின்ற மற்ற மாணவ மாணவிகளும் அதிக மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளனர் உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த நீட் தேர்வு வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர் இது குறித்து பேசிய மாணவர்கள் உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி என இரண்டிலும் எங்களுக்கு உதவிய ஆகாஷிற்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் ஏஇஎஸ்எல் இன் உதவி இல்லாமல் குறுகிய காலத்தில் வெவ்வேறு பாடங்களில் பல கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்றனர் மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெடின் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில் மாணவர்களின் முன்மாதிரியான சாதனையை நாங்கள் வாழ்த்துகிறோம் நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு எழுத இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டனர் மாணவர்களின் சாதனையானது அவர்களின் கடின உழைப்பு அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் பெற்றோரின் ஆதரவை பறைசாற்றுகிறது எங்கள் மாணவர்களின் வருங்கால முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என தெரிவித்த So warm welcome to this uh, press meet. So we know yesterday, 2024 Meet UG results came out by the, uh, by the NTA and uh, our Akash students all over India out of 720, 720, Air First Rank, 21 students got the 720 out of 720 ranks. This extraordinary performance given by the akash students. So the first I would uh, like to give the, uh, the statewide results. In our state, Tamil Nadu, one student got the A first rank, the 720 out of 720. His name is Aditya Kumar, and he is uh, belongs to the Chennai, and coming to the city toppers. In Coimbatore, especially Coimbatore topper, अवर कोयतपूर ब्रांच आकाश स्टूडेंट विजय कृतिक् सो हिस् शेक्यूड सेवन हंड्रेड एंड फिफ्टीन मार्क्स औवट ऑफ सेवन ट्वेंटी एंड हिज एंक वन वन टू एंड एक्स्ट्रॉडनरी पर्फॉमेन्स गिवेन बै दृतिक् कृति इन दिसर ट्वेंटी ट्वेंटी फोर नीट एक्सामेशन एंड अनदर सिटी टापर इन कोुना इज को बेल्ट द आकाश स्टूडेंट टापर ही रोड टापर इज आकाश स्टूडेंट ओनली He also secured 715 out of 720. His name is Avinav, and his A rank is 128. And one more city topper in near to Coimbatore, Tirupur, that is also belongs to the akash student. His name is Mukund. So he secured 705 out of 720, and his A rank is 1327 rank. Now coming to our Coimbatore branch. सो दर स्टूडेंट्स एक्स्ट्रॉडनरी पर्फॉमेन्स गिवन बे द ट्वेंटी ट्वेंटी फोर रिजल्ट एंड इफ यू सी देंड टॉपर इन अवर कोयतर ब्रांच स्टूडेंट साई निशुल्ला एंड शी सेक्यूर्ड सेवेन टेन मार्क्स आउट ऑफ सेवेन ट्वेंटी एंड हर रैंक ईज थ्री हंड्रेड एंड सेवेंटी टू एंड द थर्ड रैंकर् इन कोयतर स्टूडेंट जार्ज And he secured the 710 marks out of 720, and his mark, his rank is 455. And along these three students, many students got the 600 and above this year 2024 NEET examinations. <coughs> so, I would like to congratulate each and every student. Those are secured a very good marks in the NEET 2024 results. And uh, especially thanks to each and every parent supporting the system, Akash. அண்ட் தே ஆர் பிலீவிங் த சிஸ்டம் தட் இஸ் அ ரீசன் வி ஆர் ரன்னிங் த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆன்வோர்ஸ் ஸோ இந்த எவ்வரி இயர் வி ஆர் கிவிங் த டாப் ரிசல்ட்ஸ் ஸோ அனைவருக்கும் வாழை வணக்கம் என்னோடய நேம் மலர் செல்வன் நான் இங்கே ஆகாஷ் எஜுகேஷன் சவுத் தமிழ்நாடு ஒரு ஏரியா சேல் செட்டாக இருக்கேன் ஸோ நேற்று மாலையில் வந்த ரிசல்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அதுபோக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை மேடவேக்கம் இருந்து ஆதித்யா ஆதித்யான்ற ஸ்டூடெண்ட் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து ஆல் இந்தியா நம்பர் ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு வரும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் வந்து விஜய் கிருத்திக் எடுத்திருக்காரு செவன் டென் வந்து நிஷா அண்ட் ச ஜார்ஜ் ரெண்டு பேருமே செவன் டென் எடுத்திருக்காங்க எழலூருக்கு மேலே கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க கோயம்புத்தூர் பீலமேடு பிரான்ச் அண்ட் கோயம்புத்தூர் ஆரஸ்புரம் பிரான்ச் ரெண்டையும் சேர்த்து எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் அறுநூறுக்கு மார்க்கு மேலே எடுத்திருக்காங்க இதில் எழுதுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க தேர்வானதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்வாயிருக்காங்க ஓவரால் இதில் ஸோ அறநூறுக்கு மேலேயே இந்த தடவை இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு பேர் எடுத்திருக்கின்றது இது வரலாற்று ரம்மிக்க சாதனை இது வரைக்கும் இவ்வளோ பேர் எடுத்ததே கிடையாது ஸோ அதுக்கு வந்து நான் எல்லாரோட டீச்சர்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ் எல்லாரோட ஒரு ஒன்று கூடி உழைப்பு ஏற்படுவதால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் இந்த அளவுக்கு மார்க் எடுத்துருக்கணும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் கம்பேர்டு லாஸ்ட் இயருக்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மார்க்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நிறையா மார்க் வாங்கியிருக்காங்க ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாலையே பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது கிழமைத்தோடு கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் மட்டும் ஆகாஷ்ல இல்லை எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் செவன் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்துருக்காங்க ஸோ இந்த விட மார்க்கும் கூடியிருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட எவ்வளவுக்கு எவ்வளோ உழைப்பு போட்டாங்களோ அந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க எங்கள் பொறும் தெரியாமல் நம்ம அதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமு எல்லா இந்த சின்ன சின்ன கிராமத்தில் போய் எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் சார் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் அது மூலிமா கிராமப்புற மாணவர்களுக்கு இதுவும் எஸ்பெஷலி இந்த ரிப்பீட்டர் இப்போ நீட் ரிசல்ட் முடித்த உடனே ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அட்மிஷன் ஆஃபீஸ்க்கு போய் அந்தந்த கிராமப்புறத்தில் போய் கேட்டு பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள சேர்க்குறதுக்கும் அதுக்கு ரிப்பீட்டர் பேட்சுன்னு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் நகர்ப்புறங்களையும் இல்லை தான் கிராமப்புற மாணவர்கள் அதுக்கு தான் சார் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலியமாக தான் நம்ம இங்கே அட்மிஷனே எடுப்போம் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடண்ட் வந்து டெ டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கிறாரு ஐநூற்றி ஐம்பது எடுக்கிறாரு ஆனால் நீட்டில் மார்க் வாங்குறதுனா அந்த டுவெல்த்து போர்டு மார்க்கை வச்சு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சார் நம்ம முதல்ல அட்மிஷன் வர்றதுக்கு சார் அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் அது போக டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு இப்போ ஐநூற்றி ஐம்பது எடுத்தவங்களுக்கு ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணி அந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துருக்கோம் சார் ஸோ அது வந்து இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஸ்டூடெண்ட்ஸே இருப்பாங்க அவங்களால பணம் கட்ட முடியாமல் ஆனால் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு சார் கோச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ லெவன்த்து நீத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு ஐசிஎஸ்சி ஐஜிஎஸ்சி நிறையா போர்ட்ஸ் இருக்குது ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து என்சிஆர்டியிலிருந்து தான் சார் வரும் மேக்சிமம் நம்ம ஸ்டேட் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சிலபஸ் மாற்றுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அது பார்த்தீங்கன்னா என்சிஆர்டிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது ஈவன் என்சிஆர்டி காட்டிலும் டஃப்பாக தான் இருக்குது அதனால் லெவன்த்து டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்ங்கிற டிஃப்ரென்ஸே கிடையாது எங்கே டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸாம் பேட்டன்னில் தான் டிஃப்ரென்ஸ் சிபிஎஸ்சி பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் நம்ம சமச்சீரோட பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ் மிச்சப்படி வந்து சேம் சிலபஸ் தான் இருக்கும் சிபிஎஸ்சி ஆகட்டும் இல்லை ஸ்டேட் போர்டு ஆகட்டும் ரெண்டு ஒரே சிலபஸ் தான் அந்த என்சிஆர்டி கேட்டிருந்த இந்த தடவை கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தேன் எயிட்டி வந்து ஸ்டேட் போர்ட் சிலபஸ் ரெண்டு வந்த கொஸ்டின்ஸ் தான் நீட்டில் அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கும் இந்த தடவை எல்லா மாணவர்களும் நிறையா மார்க் வாங்க முடிஞ்சது வணக்கம் என் பேர் விஜய் கிருத்திக் நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் செவன் ஒன் ஃபைவ் அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஆல் இண்டியா ரேங்க் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஸோ ஆக்சுவலி இங்கே இங்கே ஆகாஷ் பீலமேடு பிரான்ச்சில் தான் படித்தேன் ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா ப இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும் ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போ நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிய யாருக்குமே இல்லை ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷில் ஸோ டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே ஆக்சுவலி அண்ட் பேக்கேஜ் அண்ட் மெட்டீரியல் பேக்கேஜ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தி கேவ் அஸ் மோர் எக்ஸ்போஜர் நல்லா

கடைசி நேரத்தில் யாருமே பானிக்காக வேணாம் தான் சொல்லுவேன் ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் காம் பண்ணுறதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டுருந்தேன் ஆக்சுவலி இட் வாஸ் வெரி யூஸ்ஃபுல் ரொம்ப அங் அதெல்லாமே வந்துட்டு உங்களோட ஹாபீஸு கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம் அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படித்தது கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது ஸோ நீங்கள் வந்துட்டு மைண்டை காமாக வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப யூஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி

ஆக்சுவலி நிறைய நிறைய லாங்குவேஜஸ் அவைலபா தமிழும் வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி ஸோ அவங்க தமிழ் ஆட் பண்ணியிருந்தா அவங்க படித்த மாதிரியே கூட கூட அங்கே அங்கே அது கூட ஈஸியாக இருக்கும்